Episode six. ரக்ஷித்தை அங்கு சற்றும் எதிர்பார்த்திராத யாஷிகாவிற்கு மயக்கம் வராத குறையாக இருந்தது. அவள் அருகே வந்தவன், ஹாய், I am Rakshit Maran என்று அவளை நோக்கி கையை நீட்ட அவனது கையில் தன் கையை பொருத்தி கை குலுக்குவதற்குள் நவ பாவங்களையும் முகத்தில் காட்டியிருந்தாள் யாஷிகா. என்ன உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், Am I right என்று ரக்ஷித் கேட்க, உங்களை நல்லாவே தெரியும், அதான் அந்த ஹோட்டல்லையும் மால்லையும் கூட பார்த்திருக்கேனே, ஆனா உங்க பேரும் அந்த அக்ரிமெண்ட் உங்க கூட தான்றதையும் எனக்கு தெரியாது என்றாள் சற்று தயங்கியபடி. தன் மனம் கவர்ந்த கள்வனிடம் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னமே தன் மனதை பறிகொடுத்தவள் இப்பொழுது இந்த உடம்பையும் அவனுக்காகத்தான் கொடுக்கப் போகிறோம் என்பதில் சிறிது சந்தோஷமாக இருந்தாலும் கழுத்தில் ஒரு தாலி மட்டும் அவன் கையால் ஏறிவிட்டால் இன்னும் சந்தோஷமே என்ற எண்ணம் தோன்றியது யாஷிகாவிற்கு. இவனும் பெரிய பணக்காரன் தானே, அண்ணனும் இதே மாதிரி ஒரு மாப்பிள்ளைய தானே எனக்கு பார்க்க போறான், ஏன் இவனையே திருமணம் செஞ்சுக்க கூடாது என்று எண்ணியவள் தன் அண்ணனிடம் இதை பற்றி பேசுவதற்கு முன் ரக்ஷித்திடமும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்தாள். பாய, நாம சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். திரும்பவும் நான் வேற ஆஃபீஸ்க்கு போகணும். அக்ரிமெண்ட் படி இன்னைக்கு நைட்ல இருந்து நம்ம ரெண்டு பேரும் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு என்னை பத்தி நீயும் உன்னை பத்தி நானும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே என்று ரக்ஷித் கூற, சரி என்று கூறி அவனுடன் சேர்ந்து சாப்பிட டைனிங் டேபிளுக்கு சென்றாள் யாஷு. அங்கு சமைத்த அனைத்து உணவுப் பொருட்களையும் டேபிள் மீது எடுத்து வைத்துவிட்டு மீனாட்சி அவர் ஓய்வெடுக்கும் அறைக்கு சென்றுவிட யாஷிகாவிற்கு இது புது இடம் என்பதால் அவளுக்கு ஒரு பிளேட்டில் உணவை பரிமாறிவிட்டு தனக்கு தேவையானதை எடுத்து வைத்து சாப்பிட ஆரம்பித்திருந்தான் ரக்ஷித். ஃபர்ஸ்ட் என்னை பத்தி நானே சொல்லிடுறேன். என் பேரு ரக்ஷித் மாறன், மாறன் குரூப்ஸோட சிஇஓனா. என்னடா இவன் மாறன் குரூப்ஸோட சிஇஓன்னு சொல்றானே, ஆனா அவ்வளோ சின்ன ஹோட்டல்ல சர்வர் வேலையை பார்த்தானே, கண்டிப்பா உங்க மனசுல ஒரு சந்தேகம் இருக்கலாம். என் தாத்தா மாறன் முதல் முதல்ல ஆரம்பிச்சது அந்த ஹோட்டல் தான். அவ்வளோ சின்ன ஒரு ஹோட்டல்ல ஆரம்பிச்சவரு கொஞ்சம் கொஞ்சமா த்ரீ ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் என் அப்பா நெடுமாறன் ஹோட்டல் பிசினஸை தாண்டி பிசினஸை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு வந்தாரு. இப்ப நான் மால், கல்யாண மண்டபம், ஹாஸ்பிட்டல், கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்ன்னு எங்க பிசினஸை இன்னும் டெவலப் பண்ணிட்டேன். ஆனா என்ன இருந்தாலும் என் தாத்தா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச அந்த ஹோட்டலுக்கு தினமும் டூ ஹவர்ஸ் போயிட்டு வர்றத இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த டைம்ல தான் நீ என்ன அங்க பார்த்திருப்ப. அப்போ உனக்கெல்லாம் கிளியர் ஆயிடுச்சா என்று கேட்டான் ரக்ஷித். ஓ அப்படியா, நானே இது உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா அங்க ஒரு அழுக்கு சட்டையை போட்டுக்கிட்டு அவ்வளோ சிம்பிளா இருந்தீங்க, அதனாலதான். ஆனா அன்னைக்கு உங்களை அந்த மால்ல கூட பார்த்தேனே, நீங்க கேஷ் கவுண்டர்ல இருந்தீங்க, அது ஏன் என்று தன் சந்தேகத்தை கேட்டாள் யாஷிகா. ஓ அதுவா, என்னதான் நான் தான் அந்த மாலோட ஓனரா இருந்தாலும் தேவைப்படுற நேரத்துல எல்லா வேலையும் பார்ப்பேன். அன்னைக்கு கேஷ் கவுண்டர்ல ஆள் இல்லைன்னு சொன்னாங்க, அதனாலதான் நான் அங்க உட்கார்ந்தேன் என்றான் ரக்ஷித். ஒருவேளை இவர் ரொம்ப எளிமையானவரா இருப்பாரோ? ஆனா இவர் வீட்ல இருக்கும்போது நான் மீனாமா கிட்ட பேசக்கூடாது, பேசினா அவருக்கு பிடிக்காதுன்னு சொன்னாங்களே என்ற யோசனையில் இருந்தாள் யாஷிகா. ஹலோ, என்ன பகல் கனவா என்றவன் குரலில் தனது யோசனையிலிருந்து மீண்டாள் யாஷிகா. இதுக்கு மேல என்னை பத்தி சொல்றதுக்கு வேற எதுவும் இல்ல, உனக்கு என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா என்று ரக்ஷித் கேட்க, இவ்ளோ பெரிய பணக்காரரா இருக்கீங்க, பாக்கறதுக்கு நல்லா அழகாவும் இருக்கீங்க, அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெத்துக்காம வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்க நினைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று அவள் கேட்ட கணம் ரக்ஷத்தின் முகம் இறுகியது. அவன் முகத்தை பார்த்ததுமே ஏதோ சரியில்லை என்று புரிந்து கொண்டவள், நான் ஏதாவது தப்பா கேட்டிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு தோணுச்சு அதனாலதான் கேட்டேன் என்றாள் யாஷிகா. It's okay, உன்னை பத்தி சொல்லு என்று அவன் கூற, என்னை பத்தி சொல்றதுக்கு பெருசா என்னங்க இருக்கு என்றவள் மனதிலோ, என்னை பத்தின உண்மையை எப்படி இவர்கிட்ட சொல்ல முடியும், இவரும் பெரிய பிசினஸ் மேனா இருக்காரு, அப்புறம் நான் இங்க இருக்கிறது அண்ணாக்கு தெரிஞ்சா என்ன பண்றது, இவருக்கு நான் யாருன்னு தெரியாத வரைக்கும் தான் எனக்கு நிம்மதி என்று நினைத்தவள் ஏதோ ஒன்றை கூற ஆரம்பிக்கும் போது, வெயிட் வெயிட் நானே சொல்றேன். ஒரு குடிகார அப்பா, வீட்டு வேலை செய்யற அம்மா, படிக்கணும்னு ஆசைப்பட்டு படிக்க வசதி இல்லாம பாதியிலே படிப்பை விட்ட நீ, வீட்ல யாருக்கோ ஏதோ ஒரு வியாதினால ஆபரேஷனுக்கு நிறைய காசு தேவைப்பட்டிருக்கும், அதனால இந்த வாடகை தாய் முறைக்கு நீ ஒத்துக்கிட்டு இருப்ப, கரெக்டா என்று எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்பது போல் அவன் கூற, இவனிடம் எப்படி கூறுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தவளுக்கும் அவன் கூறியபடியே சம்மதிப்பது சரி என்று பட, அச்சச்சோ எப்படி சார் இவ்ளோ கரெக்டா கண்டுபிடிச்சீங்க, அப்படியே எல்லாத்தையும் நேர்ல இருந்து பார்த்த மாதிரியே சொல்லிட்டீங்க, சூப்பருங்க நீங்க என்று அவனை புகழ்ந்து தள்ளினாள் யாஷிகா. ஆமா, பாக்கறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்க, ஆனா கன்னி பெண்கள் யாரும் அவ்ளோ சீக்கிரத்துல சம்மதிக்க முடியாத ஒரு விஷயத்துக்கு சம்மதிச்சு இருக்கனா இந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ராங் ரீசன் தானே இருக்க முடியும் என்று அவன் கூறுவது அனைத்தும் சரி என்று அவள் கூறியதால் தனக்கு அனைத்தும் தெரியும் என்பது போல் பெருமையாக கூறினான் ரக்ஷத். இந்த விஷயம் உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுமா சார் என்று யாஷிகா கேட்க, அந்த அக்ரிமெண்ட் தெளிவா படிச்சு பார்த்துட்டு தானே சைன் பண்ணியா, நாங்க அதுல கிளியரா மென்ஷன் பண்ணியிருப்போமே, தேவையில்லாம ஃபேமிலி டீடைல்ஸ் எதுவும் நோண்டி நோண்டி கேட்க கூடாதுன்னு என்று கோபமாக கூறினான் ரக்ஷத். அவனது அந்த கோபத்தில் மிரண்டவள், சாரி சார், நார்மலா பேரண்ட்ஸ் யாரும் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான் கேட்டேன், மன்னிச்சிடுங்க என்றாள் அவள். முதல் நாளே அவளிடம் தனது கோபத்தை முழுமையாக காட்ட விரும்பாதவன் தனது கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டான் ரக்ஷத். ஆமா, என்கிட்ட இருந்து வாங்கின ஐம்பது லட்சத்தை என்ன பண்ண என்று அவன் தனது சந்தேகத்தை கேட்க, ஐம்பது லட்சத்தை நான் எப்படா வாங்கின, லாவண்யா தானே வாங்கினா, ஒருவேளை ஃபைனலா என் கூட அக்ரிமெண்ட் சைன் பண்ணதால நான் தான் அந்த காசை வாங்கியிருப்பேன்னு தப்பா நினைச்சிருப்பாரோ என்று நினைத்தவளோ, அதை பத்திரமா அப்படியே பேங்க்ல பிக்சட் டெபாசிட்ல போட்டுட்டேன் சார், எப்படி இருந்தாலும் குழந்தை பிறந்து நான் இங்கிருந்து கிளம்பினதுக்கு அப்புறம் எனக்கு காசு தேவைப்படும் இல்லையா என்று அவள் சமாளிக்க, ஓகே வெரி குட், நான் கூட அன்னைக்கு அந்த மால்ல நீ உனக்காக தான் அவ்வளோ ட்ரெஸ் அந்த காசுல இருந்து எடுத்தியோன்னு நினைச்சேன், பட் உன் முதலாளி அம்மாவுக்குன்னு சொன்னதும் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்தது, எப்பவுமே காசை தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாது என்று அவளுக்கு அறிவுரையை வழங்கிக் கொண்டிருந்தான் ரக்ஷித். நான் எப்படா காசை தேவையில்லாம செலவு பண்ண, இது யாஷிகாவின் மைண்ட் வாய்ஸ்.
என் பெட்ரூம் கபோர்ட்ல நைட்டு நீ கட்டிக்கிறதுக்கான புடவை வச்சிருக்கேன். ஈவினிங் ரூமை டெக்கரேட் பண்ண ஆளுங்க வருவாங்க. நைட்டு நான் ஆஃபீஸ்ல இருந்து வரத்துக்கு லேட் ஆகும். அதுக்குள்ள நீ குளிச்சுட்டு அந்த புடவைய கட்டிக்கிட்டு ரெடியாரு. என்னடா இவன் ஏதோ ஃபர்ஸ்ட் நைட் மாதிரி ரூமை டெக்கரேட் பண்ண ஆளுங்க வருவாங்கன்னு சொல்றானேன்னு நினைக்க வேண்டாம். எனக்கு குழந்தைய பெத்து கொடுத்துட்டு வெளியே போனதுக்கப்புறம் நீ வேற எவனையாவது கல்யாணம் பண்ணிப்பியான்னு எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நைட்ல இருந்து எனக்கு குழந்தைய பெத்து கொடுத்துட்டு நீ வெளியே போனாலும் சரி, உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் இந்த விஷயத்துக்காக நான் நெருங்க மாட்டேன். அதனாலதான் இந்த டெக்கரேஷன் எல்லாம் என்றான் ரக்ஷித். நீ வேற கல்யாணம் பண்ணிப்பியான்னு எனக்கு தெரியாது என்ற வார்த்தையில் ரணம் கொண்ட மனதிற்கு உன்னை தவிர வேறு எந்த பொண்ணையும் இந்த விஷயத்திற்கு நான் நெருங்க மாட்டேன் என்று வார்த்தைகள் மருந்தாக மாறியது. பேசிக்கொண்டே இருவரும் சாப்பிட்டு முடிக்க அலுவலகம் செல்வதாக யாஷிகாவிடம் கூறிவிட்டு கிளம்பினான் ரக்ஷித். அவன் கிளம்பியதும் மீனாட்சியை தேடி அவரது அறைக்கு சென்றாள் யாஷிகா. மீனாமா, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா என்று யாஷிகா மீனாட்சியிடம் கேட்க, இல்லடா கண்ணு, சார் சாப்பிட்டு போன பிறகுதான் நான் சாப்பிடுவேன். எப்பவும் நான் தான் கூட இருந்து பரிமாறுவேன். ஆனா இன்னைக்கு நீயும் இருக்கிறதுனால நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கணும்னு தான் நான் வந்துட்டேன் என்றார் அவர். சரி வாங்க, டைம் ஆகுதுல்ல, வந்து சாப்பிடுங்க என்று அவரை கையோடு அழைத்து வந்தவள் அவர் வேண்டாம் என்று கூறியும் வலுக்கட்டாயமாக டைனிங் டேபிளில் அமர வைத்தாள் யாஷிகா. ஏமான்னு இப்படி பண்ற, சார் பார்த்தா என்ன திட்டுவார் தெரியுமா என்று பயத்துடன் கூறினார் மீனாட்சி. ஏன் அவரை பார்த்து இவ்ளோ பயப்படுறீங்க? சார் நல்லா தானே பேசுறாரு. சார் ரொம்ப நல்லவர் தாமா. அவருக்கு எப்ப கோவம் வரும், எப்ப நல்லா பேசுவார்னு அவருக்கே தெரியாது. ஏன் அப்படி? அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டின்னு குடும்பமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்ததுமா அந்த தம்பி. அவரோட சின்ன வயசுல இருந்தே நான் இந்த வீட்ல வேலை செய்யறேன். சில சமயத்துல பேர் சொல்லியும் தம்பின்னு சொல்லியும் தான் கூப்பிடுவேன். அவரோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவர் கண்ணு முன்னாடியே நெருப்பு பத்தி இறந்து போயிட்டாங்கம்மா. அதுக்கு காரணம் அவங்க குடும்பத்தோட நெருக்கமான ஒரு குடும்பம் தான்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் கண்ணு முன்னாடி துடி துடிச்சு இறந்ததை பார்த்ததுல இருந்து தம்பி இப்படி மாறிடுச்சுமா. அது வரைக்கும் தம்பின்னு கூப்பிட்டுட்டு இருந்த என்கிட்ட ஒரு நாள் கோவமா, இதுக்கு மேல என் பேர் சொல்லி கூப்பிடுற வேலையா இல்ல தம்பின்னு கூப்பிடுற வேலையோ வச்சுக்காதீங்க. ஒழுங்கா என்ன சார்னு கூப்பிட்டா மட்டும்தான் இந்த வீட்ல வேலை செய்யலாம்னு சொல்லிடுச்சுமா. அன்னையில இருந்துதான் நான் அவரை சார்னே கூப்பிட ஆரம்பிச்சேன் என்று சோகமாக கூறினார் மீனாட்சி. சரி விடுங்கம்மா, இதுக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க என்று அவருக்கு உணவை பரிமாறினாள் யாஷிகா. ஆனால் இதற்கு மேல் வருத்தப்பட போவது அவள்தான் என்று பாவம் யாஷிகாவிற்கு எப்படி தெரியும்? என்ன நேயர்களே, கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல? அடுத்தடுத்த எபிசோட்ஸ் நீங்க கேட்கணும்னா மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.